வணக்கம். இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் ஜூலை 21ஆம் தேதி ராஜினாமா செய்கிறார். இதெல்லாம் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்தியாக வந்த விஷயம். அன்றைக்கு அவர் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கு, அதனால அவர் ராஜினாமா செய்கிறார் அப்படிங்கிறதா. ஜூலை 21ஆம் தேதி ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்கிறார். ஆனால் ஜூலை 22ஆம் தேதி முதல் அவரை இன்று வரையிலும் கண்டவர்கள் உண்டா? இதை நான் கேட்கல, சிவசேனா கட்சி கேட்டிருக்கிறது. கபில் சிபல், மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் கேட்கிறார், ஜூலை 21க்கு பிறகு இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் எங்கே அப்படின்னு அமித்ஷாவிற்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் அவர் தானே, அவர் தான் இன்னைக்கு ஜெகதீப் தன்கர் எங்கே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யவிருக்க, ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். ஏன்னா இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா செஞ்சாரு, உடல்நலை பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அதன் பிறகு அவர் எங்கே? அவர் வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஜெகதீப் தன்கரை பற்றி சொல்லும் போது நாம் சில விஷயங்களை பேசணும். இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் 1947 ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு சுதந்திரம் எல்லாருக்குமே தெரியும். அதன் பிறகு இந்தியாவில் பல பேர் இந்த பொறுப்பில் இருந்திருக்காங்க. துணை குடியரசுத் தலைவராக பல பேர் இருந்திருக்கிறாங்க. அதில் யாராவது ஒருத்தர் பதவியில் இருக்கும் போதே ராஜினாமா செய்த வரலாறு உண்டா? கிடையாது. ஒரு துணை குடியரசுத் தலைவரின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டதாக நிகழ்வு எங்கேயாவது நடந்திருக்கா? இல்லை. சரி, இப்ப ஜெகதீப் தன்கர் அந்த சம்பவத்திற்கு பிறகு இந்தியாவுள்ள பெரும்பாலான ஊடகங்கள் ஒரு செய்தியை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஜெகதீப் தன்கருடைய ஒரு செயல்பாடு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இன்னைக்கு பிஜேபி அப்படிங்கிறதே மோடியும் அமித்ஷாவும் தான். அவங்க ரெண்டு பேருக்கு மேலே யாரும் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்ன பண்ணிட்டார் ஜெகதீப் தன்கர்? ஜெகதீப் தன்கர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு ஹைகோர்ட் நீதிபதி அவர் வீட்டில் கட்டுக்கட்டா பணம் எரிஞ்ச நிலையில கண்டுபிடிக்குது. இவர் தொடர்பான விவாதம், இவர் ஊழல் செஞ்சு சம்பாதிச்சிருக்கிறார் அப்படின்னு இந்திய மக்கள் நம்புறாங்க. இது தொடர்பான விவாதம் லோக்சபாவில் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே இதோ ஊழலுக்கு எதிரானவன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக ஜெகதீப் தன்கர் ராஜ்யசபாவில் கொண்டு வர முயற்சி செஞ்சார். இது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சுத்தமா பிடிக்கல. அதனால தான் வலுக்கட்டாயமாக இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்தார் அப்படின்னு ஊடகங்கள் எழுதினார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நல்லா செய்யணும், இந்த ஒரு செய்தியை பார்க்கணும். ஜெகதீப் தன்கர் சொல்லுவார், நான் ஆர்எஸ்எஸ்ல நேரடியாக ஆர்எஸ்எஸ் பயிற்சி எடுத்தவன் அல்ல, ஆனால் மறைமுகமாக இருந்து ஆர்எஸ்எஸ்ஐ கற்றவன், ஆர்எஸ்எஸ்னுடைய சேவகனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தான் இதே ஜெகதீப் தன்கர்.
ஆனால் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நல்லா தெரியும், பொதுவாக பாஜகவிற்கே நல்லா தெரியும், ஆர்எஸ்எஸ்லேருந்து நேரடியாக இது போன்ற மிகப்பெரிய பொறுப்பில் வர்றவங்க ராஜினாமா செய்யும்போது அவங்க பெரிய பதட்டத்துக்குள்ளாக மாட்டாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ்லேருந்து இல்லாமல் ஏதோ ஒருத்தரை டக்குன்னு கூட்டிகிட்டு வந்து இன்னொரு கட்சியிலிருந்து வந்தவர் கொஞ்ச நாளாக பிஜேபியில் இருக்கிற அவங்களுக்கு பதவி கொடுத்து அவர்கள் திடீரென்று ராஜினாமா செய்தால் மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் கதிகலங்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சத்யபால் மாலிக் உங்களுக்கு தெரியும், ஜம்மு காஷ்மீருடைய கவர்னராக இருந்தவர். மோடி புல்வாமா தாக்குதல், ராஜ்நாத் சிங் இது போன்ற விஷயங்களை எல்லாம் வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர் தான் சத்யபால் மாலிக். சமீபத்தில் அவர் இறந்து போனார். சத்யபால் மாலிக் வெளிப்படுத்திய விஷயங்கள் எல்லாமே பாஜக கூடாரங்களே நடுநடுங்க வைத்தது. இன்று வரையிலும் அவையெல்லாம் பேசுபொருளாக இருக்கிறது இல்லையா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி ஜெகதீப் தன்கர் அப்படிங்கிறவரும் வேற பல்வேறு கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்தவர். அவர் திடீரென்று ராஜினாமா செய்கிறார். இது நிச்சயமாக மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் பாஜகவிற்கும் வயிற்றுல புளியை கரைச்ச மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவர்கள் சென்றிருப்பதாக பெரும்பாலான ஊடகங்கள் இன்றைக்கு செய்திகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஜெகதீப் தன்கர் என்று சொல்லக்கூடிய நபர் இல்லையா, அவர் எங்கே இருக்கிறார்? அவர் இந்தியாவுடைய மிகப்பெரிய துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற பொறுப்பில் இருந்தவர். இப்படி கபில் சிபல் கேட்குறாரு, சிவசேனா கேட்குறாங்க. பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டியது யாருடைய பொறுப்பு? அமித்ஷாவுடைய பொறுப்பு. ஆனால் அமித்ஷா எதுவும் பேச மாட்டேங்கிறார், இந்த நொடி வரையிலும் எதுவும் பேச மாட்டேங்கிறார். இப்போ நான் இன்னொரு செய்தியை சொல்கிறேன். இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா congress கட்சியோ மற்ற கட்சிகளோ, பாஜகவை தவிர்த்து சொல்கிறேன், மெத்த படித்தவர்கள், மிகப்பெரிய அனுபவசாலிகள் இல்லையா, மிகப்பெரிய அறிஞர்களை தான் அந்த பொறுப்புகள் எல்லாம் கொண்டு வந்தது பார்த்துருக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சாக்கிர் ஹுசேன், KR Narayanan இல்லையா, நமக்கு நிறைய பேரை சொல்லலாம். நிறைய பேரை மிகச்சிறப்பான தகுதி வாய்ந்த கல்வியறிவு உடைய மிக தகுதி வாய்ந்த திறமையான நபர்கள் தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜகவுக்கு அப்படி கிடையாது. வெங்கையா நாயுடு, நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். ஏன்னா அந்த RSS பாஜகவுக்கு நல்ல தலைவர்கள் ஒருத்தரை நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்போது நீங்கள் இதிலேயே பார்க்கணும். அது தங்களுடைய இப்போ அப்துல் கலாமை கொண்டு வந்ததை பற்றி உடனே நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். அப்துல் கலாமை எதற்காக கொண்டு வந்தார்கள்? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை தங்களுடைய கைவசம் கொண்டு வருவதற்கு. அது முடியாது அப்படின்னு தெரியும். ஆனாலும் நாங்கள் அவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. RSS என்ன சொல்லுது? கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், கம்யூனிஸ்டுகள்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க, அது வேற. ஆனால் அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக அப்துல் கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான மனிதரை அந்த பதவிக்கு கொண்டு வந்தார்களே ஒழிய உண்மையில் அப்படியா என்றால் இல்லை. இப்போ இறுதியாக நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ ஜெகதீப் தன்கரை காணலை. இப்போ மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆரம்பத்தில் வந்த செய்தி தான், மோடியினுடைய மனைவியே வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார், எங்கு போனாலும் காவல்துறையினுடைய பிளாக் கேட்ஸினுடைய உதவியோட தான் அவங்க செல்ல வேண்டியிருக்கு அப்படிங்கிற செய்திகளெல்லாம் வந்தது தெரியும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜெகதீப் தன்கர், இது மட்டுமல்ல, நம்ம வேற சில விஷயங்களையும் கூடுதலாக பேச வேண்டியிருக்கு. இப்போ அமித்ஷாவினுடைய வழக்கை விசாரித்த நீதிபதி லோயா அவர்கள் மர்மமான முறையில் மரணமடைகிறார். இன்று வரைக்கும் அவர்களுடைய குடும்பம் கோர்ட்டில் ஏறி இறங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்ததாக உங்களுக்கு கிரகாம் ஸ்டெயின்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக சேவகர், அவரும் அவருடைய பிள்ளைகளும் மிக கொடூரமான முறையில் சங்க பரிவாரங்களால் கொல்லப்பட்டார்கள். அதில் மிகப்பெரிய குற்றவாளி சமீபத்தில் விடுதலை செய்யப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்த பல்வேறு சங்க பரிவார கும்பலை சார்ந்தவர்கள் விடுதலை செய்யப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மலேவ்கான் மாதிரியான 2005 பிறகு இந்தியாவில் நடைபெற்ற பல்வேறு குண்டுவெடிப்புகளை RSS சங்க பரிவார கும்பல் தான் செய்தது என்பது தொடர்பான வழக்குகள் சமீபத்தில் அவர்களை விடுதலை செய்திருக்கக்கூடிய நிகழ்வு. இப்படி பல்வேறு விஷயங்கள். அதே மாதிரி மலேவ்கான்ல RSS சங்க பரிவார கும்பல் தான் குண்டு வெடித்தது, குண்டுகளை வைத்தது, அவர்கள் தான் இந்த பயங்கரவாத செயலுக்கு பின்னால் இருந்தார்கள் என்பதை அப்பட்டமாக துல்லியமாக ஆதாரங்களோடு அம்பலப்படுத்திய கர்கரே என்று சொல்லக்கூடிய நபர் மர்மமான முறையில் மரணமடைகிறார். இதெல்லாம் சேர்ந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இந்த இடத்துல, இல்லையா? ஏன்னா இவர்களுடைய ஆட்சி காலங்களில் நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு விடையே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கபில் சிபல் சொல்ற மாதிரி, சிவசேனா சொல்ற மாதிரி, மோடியும் அமித்ஷாவும் ஜெகதீப் தன்கர் எங்கே அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. இது தொடர்பான மனு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவிருக்கிறது. இது சிவசேனாவினுடைய அல்லது கபில் சிபலுடைய மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைகோடி மக்களுடைய விருப்பம் என்னன்னா, ஜெகதீப் தன்கர் எப்படி இருக்கிறார், எங்கு இருக்கிறார் அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு பாஜகவிற்கு, ஆளும் பாஜகவிற்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.